சீர்காழி அருகே இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட பூம்புகார் மீனவர்கள் மற்றும் படகுகளை மீட்க உறவினர்கள் கோரிக்கை. கடலில் மிதந்து வந்த இலங்கை மீனவர் உடலை மீட்டு பாதுகாத்த பூம்புகார் மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்ததாக பேட்டி. மீனவர்களை மீட்கும் வரை கால வரையறையற்ற வேலை நிறுத்தத்தில் பூம்புகார் சந்திராபாடி மீனவர்கள் ஈடுபட்டுள்ளனர். சீர்காழி அருகே பூம்புகார் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த 20ஆம் தேதி இரவு செல்லத்துரை என்பவருக்கு சொந்தமான விசைப்படகு மற்றும் 4 துணை படகுகளில் 43 மீனவர்கள் மீன்பிடிப்பதற்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் இந்திய கடல் எல்லையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் 37 மீனவர்களை கைது செய்துள்ளனர். அப்பொழுது 6 மீனவர்கள் 2 படகுகளில் பூம்புகார் தப்பி வந்துள்ளனர். மீதமுள்ள 37 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். மேலும் அவர்கள் மீன்பிடிக்க பயன்படுத்திய 1 கோடி ரூபாய் மதிப்பிலான படகு மற்றும் வலைகளை பறிமுதல் செய்தனர். தப்பித்து வந்த மீனவர்கள் பூம்புகார் வந்தடைந்த நிலையில் அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்பொழுது இந்திய கடல் எல்லையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது இலங்கை மீனவரின் உடல் மிதந்து வந்ததாகவும் அந்த உடலை மீட்டு இலங்கை கடற்படையிடம் ஒப்படைத்த போது இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன்பிடித்து வந்ததாக அவர்களை கைது செய்ததாகவும் அவர்கள் பயன்படுத்திய படகு மற்றும் வலைகளை கைப்பற்றியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் மீனவர்களின் உறவினர்கள் அவர்களை மீட்க தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.